Hi friends, welcome to Roja SM channel. இன்றைக்கி என்ன அப்படின்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டு சின்ன இளவரசியோட பர்த்டே. அதனால் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். சரி, பிள்ளை பிறந்த நாள் அதுமா ஒரு 4 பேத்துக்கு சாப்பாடு கொடுக்கலாமே அப்படின்னு இப்போ தான் வெள்ளை சாப்பாடு வச்சுருக்கேன். லெமன் சாப்பாடு தான் செய்ய போகிறேன். லெமனு அது கூட பருப்பு பாயாசமும் செஞ்சுட்டு கோயிலுக்கு போக போகிறோம். எப்படி செய்யலாம் அப்படின்னு, நான் எப்படி செய்கிறேன் அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, ஏன்னா பெரிய குக்கர் வந்து இல்லை, அதனால் 2 குக்கரில் பிரித்து சாப்பாடு வச்சுருக்கேன். அடுத்து நம்ம வந்து லெமனை கட் பண்ணி எலுமிச்சை சாறு எடுத்துடலாம். தக்காளி சாப்பாடு செய்யலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து ஒரு 3-4 பேர்த்துக்கு அப்படின்னா தக்காளி சாப்பாடு செய்ய வரும். ஆனால் அது ரொம்ப அதிகமாக அப்படின்னா எனக்கு தக்காளி சாப்பாடு செய்ய தெரியாது. அதனால தான் சரி லெமன் சாப்பாடு செய்யலாம் அப்படின்னு. எந்த குக்கர் விசில் வருது? இப்போதான் ஒரு குக்கர் விசில் வந்திருக்கு. நான் அடுத்த குக்கர் விசில் வரல. வருஷ வருஷம் பிள்ளைங்க பிறந்த நாள் அன்னைக்கு முதியோர் இல்லம், ஆதரவற்றோர் இல்லத்துக்கெல்லாம் போய் அங்கே இருக்கிறவங்களோட பிள்ளை பிறந்த நாளை கொண்டாடணும்னு ஆசையெல்லாம் இருக்குது. ஆனால் அது எங்கள் நேரமாக என்னன்னு தெரியலை. கரெக்டாக இந்த பிள்ளைங்க பிறந்த நாள் வர்றப்ப கையில் வந்து அமௌண்ட் வந்து ரொம்ப லோ பட்ஜெட் ஆயிடுறது. அதுவே ரொம்ப கஷ்டமாயிடுறது. கடையில் வாங்கி கொடுத்துருக்கோம். நான் ஒரு 10 பேர்த்துக்குள்ளே கடையில எல்லாம் சாப்பாடு பிள்ளைங்க பிறந்த நாள் அன்னைக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். ஆனால் வீட்டிலேருந்து செஞ்சு கோயிலுக்கு கொண்டு போய் சாப்பாடு பிள்ளை கையால் கொடுக்கணுங்கிறது இதுதான் முத தடவை. ஆனால் கண்டிப்பாக கடவுள் எங்களை வந்து இப்படியே வச்சிருக்க மாட்டார்ல. ஏதோ ஒரு நாள் பிள்ளைங்க பிறந்த நாளாக இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல போய் நாங்களும் கொண்டாடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. இப்போ வந்து பாயாசம் வைக்கிறதுக்கு பாசிப்பருப்பை வறுத்துக்கலாம். இந்த சாப்பாடு விசில் அடங்குறதுக்குள்ளே நம்ம பாசிப்பருப்பை வேக வச்சுக்கலாம். பாசிப்பருப்பு வந்து கொஞ்சம் வறுத்த அந்த பாசிப்பருப்பு ஸ்மெல் வராமல் இருக்கும். அதனால் வறுத்துக்கிறது. இந்த குக்கரையும் சாப்பாடையும் நம்ம ஃபேனில் வைக்கலாம். ஃபேனில் வச்ச தேங்காய் கொஞ்சம் ஜாரில் அரைச்சி ஊற்றினா நல்லாயிருக்கும். குக்கரில் வச்சுருந்தா கொஞ்சம் வேகமாக வந்துருக்கும். குக்கரில் ரெண்டுலேயுமே சாப்பாடுல வெங்காயம் போட்டிருக்கேன். இதில் கொதி வருது. தூசி நிறையா தான் இருக்க மாட்டேன், கொதிக்கட்டும். குக்கர்
சரி சரி, ஒண்ணு.
வெள்ளைப்பாவு நல்லா கரைஞ்சிருச்சு. அதனால் எடுத்து ஓரமாக வச்சுட்டு நம்ம அடுத்து லெமன் சாப்பாட்டுக்கு வந்து இது தாளிக்கிறதுக்கு எண்ணெய் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கான்னு தெரியல, சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே சைடில் பருப்பும் வெந்துருச்சான்னு பார்ப்போம்ல, கொஞ்சம் நேரம் வேகணும். அதுக்குள்ளே கொஞ்சம் ஏலக்காயை போட்டு நம்ம தேங்காயை வந்து பேஸ்ட்டாக அரைச்சிக்குவோம். ஏலக்காய் போடலாம், 5 6 ஏலக்காய் போடுவோம். ஏலக்காயை போட்டு தண்ணியை ஊற்றி அரைப்போம். தேங்காய் பேஸ்ட் அரைச்சாச்சு. அடுத்து இங்கே எண்ணெய் காஞ்சிருச்சு, நல்லாவே காஞ்சிருச்சு. நம்ம அந்த கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாம் கொட்டிருச்சு. வறுத்துட்டேன். சாரம் ஊற்றுவோம். இப்போ ஒரு கல் அதிகமாகவே போடுவோம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. இது கூட நம்ம வெள்ளைப்பாகு முதல்ல வடிகட்டிட்டு கொதி வர ஃபஸ்ட்டு இந்த தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து அதில் ஊற்றிடலாம். மாவு தேங்காய்க்கு கொஞ்சம் தடிப்பமாகவும், எதுக்கும் கொஞ்சம் அரிசி மாவு. எலுமிச்சை தண்ணி ஊற்றிட்டு திராட்சை வறுத்து முந்திரியை லைட்டாக 2-3 உடைங்க அப்படின்னு சொன்னதுக்கு என் பிள்ளை எப்படி உடச்சி வச்சிருக்குன்னு மட்டும் பாருங்க. கேட்டால் எல்லாத்துக்கும் கொடுக்குறப்ப 2 2 பீஸ் இதில் உள்ளே போகுமா. என்ன அதை சொல்ல, என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற
பார்த்து போடுவோம்.
இப்படி சாப்பாடெல்லாம் ஆறிடுச்சு. நம்ம முதல்ல இந்த குண்டால இருக்க சாப்பாடு கிள என்னதான் மிதங்குது, எண்ணெய் வேற ஓர ஊற்றி இல்லை.
எல்லாம் கொஞ்ச நேரம் ஒரே இதில் பாத்திரத்தில் மாற்றி அப்படியே இது பண்ணுவோம். அப்புறமா நம்ம கொண்டு போகிறதுக்கு சம்பளத்தில் மாற்றிக்கலாம். அதுக்குள்ளே போய் நான் பாப்பா உங்களுக்கெல்லாம் தலையை சீவி விட்டு நானும் கோயிலுக்கு கிளம்புறேன். மணி இப்போயே 12:30 ஆயிடுச்சு. பாயசமும் ரெடி ஆயிடுச்சு. பாயசத்தையும் ஆஃப் பண்ணிடுவோம். பாயச கப்பு மட்டும் எடுத்து போகணும். பர்த்டே கேர்ள் கிளம்பிட்டாங்க கோயிலுக்கு. தங்கமயிலே ஹாய் சொல்லு. பாப்பா ட்ரெஸ் எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்படிங்கப்பா வளைச்சு வளைச்சு என்ன போஸ்ட் கொடுக்குறீங்களே. இங்கே பேக் சைடு ஹேர் ஸ்டைல் காமிக்கலாம் திரும்ப. பூவை காணோம், பூ போகையில் வாங்கி வச்சுக்கலாம். ஒரு வழியாக கோயிலுக்கு கிளம்பிட்டோம். மணி எத்தனை? மணி எத்தனை பாப்பா? 2:05. ஓகே, 2:05. நான்
விசேஷம் போகிறாங்க. வசதி பார்ட்டி தானே, எங்களுக்கு சர்ப்ரைஸே பண்ணக்கூடாது அப்படின்னு.
அப்படின்றாங்களே.
ஆமாம், கண்டிப்பாக.
கோயிலுக்கு போகிறது விசேஷத்துக்கு போகிறவங்களும் பெரிய ஆளுங்களாங்க. ஏங்க இப்படி படம் பண்ணுறீங்க?
ஆமாம், உண்மை இல்லை.
பாப்பா தூக்கம் வருதா? மோனிகா, மோனிகா மாலையெல்லாம் பலமாக இருக்குது.
சாமி கும்பிட்டுட்டு கீழே இறங்கி வந்து எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சிட்ருந்தேன். நான் மேலே போயிலே சொல்லியிருந்தேன், இன்றைக்கி பௌர்ணமி, சாயங்காலம் தான் எல்லாம் கிரிவலம் வருவாங்க, கூட்டமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வருத்தமாக தான் இருந்தேன். கீழே வந்து ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு சாப்பாடு கொடுத்ததாங்க அந்த முருகன் அவரு தாங்க வந்து எப்படி என்னால் கூட்டத்தை அனுப்பிட முடியும், உன்னால் கொடுத்துட முடியுமா அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கூட்டத்தை விட்டார் பாருங்க. எல்லாத்துக்கும் இல்லைங்காமல் இருந்ததுங்க. சாப்பிட்டவங்க பாப்பாவை வாழ்த்துனாங்க, அதுவே எனக்கு அதை விட சந்தோஷம்.
மோடி நம்ம பட்டாணி தந்த மாதிரி இல்லை அது.
மோனி பட்டை வாங்கலைங்க, முருகன் கழுத்துலேருந்து மாலையை வாங்கிட்டு வருது. ஏன் அழகி அழகி.
திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு கொண்டு வந்த சாப்பாடை எல்லாத்துக்கும் நிறைவாக கொடுத்துட்டு முருகன் கழுத்தில் இருந்த மாலை பாப்பாவுக்கு கிடச்சிது. அது அதை விட சந்தோஷங்க. எல்லா சந்தோஷத்தோடையும் நிம்மதியாக வீட்டுக்கு கிளம்புறோம். இந்த வீடியோவை நான் இதோட முடிக்கிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். ஓகே, டாட்டா, பாய்.